நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஒரு பர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியாச்சு, வாங்கியாச்சு. ஆனால் நாம் அப்ளை பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு விட்டுருப்போம். என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னாக்கா, சின்னதாக ஒரு மிஸ்டேக் வந்து அதில் நடந்திருக்கும். நாம் அப்போ வந்து அதை கவனிக்கவே மாட்டோம். அந்த பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் அச்சச்சோ இதில் வந்து நமக்கு ஒரு மிஸ்டேக் ஏற்பட்டிருக்குதே, இதை எப்படிடா சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்ருப்போம். இது எப்படி மாற்றுறதுன்றது பல பேருக்கும் தெரியாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது எப்படி மாற்றலான்றது தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பர்த் சர்டிஃபிகேட்க்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்துட்டு ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தான் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். குழந்த பிறந்துச்சு, நம்ம வந்து பர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்கியாச்சு. அதில் ஏற்படக்கூடிய பிழைகளை நாம் திருத்தம் செய்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பிறப்பு பதிவாளர் அல்லது சுகாதார ஆய்வாளர், அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஏரியாவுக்கான விஏஓ யாரோ அவங்கக்கிட்ட, இந்த மூணு பேரில் யாராச்சும் ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் வந்து இது மாதிரி பர்த் சர்டிஃபிகேட்டில் பெயர் திருத்தம் ஏதாவது ஒரு திருத்தம் செய்யணும், மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மனுவை எழுதி கொடுத்துடணும். அந்த மனுவை நீங்கள் எழுதி கொடுக்கும்போது அது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கணும் தெரியுமா? குழந்தையுடைய பெற்றோருக்கான அடையாள அட்டை, அதாவது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து வச்சிடுறோமா. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்கள் குழந்த பிறந்த அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து நம்ம வந்து வெளியாகும்போது டிஸ்சார்ஜ் சம்மரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த சம்மரியையும் நீங்கள் என்ன பண்ணணும், இதை கூட இணைக்கணும். இதெல்லாம் இணைச்சி நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா, சுகாதார ஆய்வாளர் அல்லது பிறப்பு பதிவாளர் இல்லைன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய விஏஓ, இந்த மனுவை நீங்கள் கொடுத்த உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குழந்தையுடைய அந்த அந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் பெயர் திருத்தம் ஏதாவது இருக்கும் இல்லையா, மிஸ்டேக்ஸு, அதை வந்து மாற்றி கொடுத்துருவாங்க.